நண்பர்களே வணக்கம். நாம எந்த காரியத்தை செஞ்சாலும் அதுல நம்ம மனசு, உணர்வுகள், உடல் எல்லாமே அப்படி லயித்து போயிடணுங்க. அப்பதான் நாம ஜெயிப்போம். அப்படி இல்லைன்னா அதுக்கு ஒரு உதாரணத்தை சொல்றாரு சுவாமி சித்பவானந்தர். போர்வேல கார்ல வேகமா போய்கிட்டு இருக்கிறோம், 80 கிலோமீட்டர் ஸ்பீட்ல போறோம். வலது காலை அந்த ஆக்சிலேட்டர்ல ஓங்கி ஒரு அமுக்கு, இடது காலை பிரேக்ல ஓங்கி ஒரு அமுக்கு, ஒரே சமயத்துல சைமல்டேனியஸ்லி செஞ்சா காரு ஒரு சுத்து சுத்தி தலைகீழ கவுந்துரும், டேஞ்சர். இத மனுஷன் பண்ணக்கூடாது. மெல்ல ஆக்சிலேட்டர்ல இருந்து காலை எடுத்துட்டு பிரேக்கை அப்ளை பண்ண வண்டி நின்றும். இத ஒரு கதை சொல்லி விளக்குறாரு ராமகிருஷ்ண பரமஹம்சர். ரெண்டு நண்பர்கள் ஒரு இரவு ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காக போறாங்க. ஒருத்தர் இராமாயணம் உபன்யாசம் பண்ணிட்டு இருக்கிறார். ஒருத்தர் சொல்றான், ப்ரோ நம்ம ரெண்டு பேருமே இதை கேட்போமே, நல்ல விஷயம் தானேன்றான். ஆனா இன்னொருத்தன் சொல்றான், ப்ரோ நீ இராமாயணம் கேளு, எனக்கு பக்கத்துல ஒரு வேலை இருக்கு, டாஸ்மாக் கடை இருக்கு, அதுக்கு பக்கத்துல ஒரு விலைமாதுவின் வீடு இருக்கு, அங்க போய் என்ஜாய் பண்ணிட்டு அப்புறம் நான் உன்னை வந்து கூப்பிட்டு போறேன் ப்ரோ அப்படின்றான். இந்த இராமாயணம் கேட்டவன் ஹனுமனை பத்தி அவர் பேசுறாரு, சீதாதேவியை பத்தி பேசுறாரு, கண்ணு பாக்குது, காது கேக்குது, ஆனா மனசு முழுசும் விலைமாதுவின் வீட்டிலேயே இருக்கு. விலைமாதுவின் வீட்டுல இருந்தவனுக்கு அவன் செயல்கள் முழுசுமே கீழ்த்தரமா இருக்கு. ஆனா மனசு முழுசும் அடடா இந்நேரம் ராமச்சந்திர மூர்த்தியை பத்தி இல்லை இவன் கேட்டுட்டு இருப்பான் அப்படின்னு அந்த உன்னதத்தை நினைத்து கொண்டே இருக்கிறது. ரெண்டுமே தப்புங்க. இந்த ரெண்டுமே ஒரு மனுஷங்கிட்ட ரெண்டு நல்ல குணமும் வந்துடணும். விலைமாதுவின் வீட்டுல இருக்கவனுடைய மனசும் இராமாயணம் உபன்யாசம் கேட்டுக்கிட்டு இருக்கவனுடைய உணர்வுகளும் ஒரு சேர ஒரு மனிதனிடம் இருந்தால் வெற்றி நிச்சயம். ஆக நாம எதை நோக்கி பயணிக்க வேண்டும்? உன்னதத்தை நோக்கி பயணிக்க வேண்டும். அதற்கு யாரோட ஒத்துழைப்பு வேணும்? மனசு, உணர்வு, உடல், இது மூணுமே ஒன்றாக லயித்து அந்த உன்னதத்தை, சிறந்தவற்றை, பகவானை நோக்கி பயணித்து கொண்டே இருந்தால் வாழ்க்கையில் நமக்கு வெற்றி, பகவானை நாம் உணரலாம் அப்படின்ற கதையை ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்றாரு. அதனால நாம எப்பவுமே எந்த காரியம் செஞ்சாலும் அதுல முழு மனசோட நம்ம உணர்வுகள், நம்ம மனசு, நம்ம உடம்பு அதுல அப்படியே ஒன்றி போயிருக்கணுங்க. அவன் தாங்க கர்மயோகி, அவனுக்கு தாங்க வெற்றி. வணக்கம்.